தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு, உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி ஒரு பெட்டிஷன் வந்திருக்கு. அது வந்துட்டு சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் அவங்க போட்டிருக்க ஆட்கொணர்வு மனு மீதான பெட்டிஷன் அது. அது உயர்நீதிமன்றத்துலேயும் வந்து உயர்நீதிமன்றத்தில் அவங்க ரெகுலர் பெட்டிஷனாக தான் நாங்கள் எடுப்போம்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான விசாரணை இதற்கு முன்னர் கடந்த வாரம் வந்த பொழுது அதில் இருக்கக்கூடிய நீதிபதி, 2 நீதியரசர்களில் ஒரு நீதியரசராக எம்.எம். சுந்தரேஷ் இருந்தார். அவர் வந்து விலகி கொண்டு இன்றைக்கு வேறு ஒரு நீதிபதிக்கு அலாட் ஆகி அவங்களுக்கு முன்னாடி இது வந்திருக்கு. அதில் வந்து முக்கியமான 2 விஷயங்களை வந்து கேள்விகளாக எழுப்பியிருக்காங்க. ஒன்று வந்து என்னென்னா, சங்கர் அவர்களுடைய குற்றம் தான் என்ன? அதாவது நீங்கள் குண்டர் சட்டம் பிரகடனப்படுத்தியிருக்கீங்க, அவர் மீது வந்து குண்டர் சட்டத்தை பாய்ச்சியிருக்கீங்க அப்படின்னும் பொழுது, இந்த குண்டர் சட்டம் என்பது தடுப்பு காவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, தடுப்பு காவலில் வைக்கக்கூடிய அளவிற்கு இவர் தேச விரோத செயலில் ஈடுபட்டாரா அப்படின்றது கேள்வி. ரெண்டாவது அதே ஆர்கியூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க, அவர் பேசியதெல்லாம் நம்ம மன்னிக்க முடியாது என்கிற பொழுதிலும் அவருக்கு இடைக்கால தடை, அவருக்கு இடைக்கால ஒரு நிவாரணம் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு 2 கேள்விகளை கேட்டு நீதியரசர்கள் அதை வரும் வியாழக்கிழமைக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ உள்ளபடியே நம்முடைய கேள்வி இங்கே என்ன வருது, ஒரு நம்முடைய கருத்து இங்கே என்ன அப்படின்னாக்க, தடுப்பு காவல், இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த தடுப்பு காவல், இந்த குண்டர் சட்டம் என்பது பூட்லெகர்ஸ், அதாவது 1980களில் இந்த கள்ளச்சாராயம் இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இங்கே முறைகேடாக பயன்படுத்துகிறார்கள். எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால், தங்களுக்கு எதிராக அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய நபர்கள் அல்லது தங்களுக்கு பிடிக்காத நபர்கள், இவர்களையெல்லாம் கொண்டு போய் அடைப்பதற்காக இவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றது தான். இதில் ஆபத்தான விஷயம் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த தடுப்பு காவல் அப்படின்றத போடணும் அப்படின்றதற்காகவே வழக்குகள் ஜோடிக்கப்படுகின்றன. ஏன்னா நீங்கள் ஒரு 3-4 கிரவுண்டு கேசஸை காமிக்கணும். இந்த கிரவுண்டு கேசஸை காண்பித்து தான் நீங்கள் அந்த வழக்கை தடுப்பு காவலில் ஒருத்தர் எடுக்க முடியும். என்னென்னா, தொடர்ந்து ஒருவர் குற்றச்செயலில் ஈடுபடுகிறார், இவர் தொடர்ந்து ஈடுபடும் பொழுது இவர் நீதிமன்றத்தில் பிணை பெற்றுவிடக்கூடாது, ஆர் பெற்றுவிட்டால் இவர் தப்பித்து விடுவார் என்பதனால் நாங்கள் இந்த தடுப்பு காவலை போடுகிறோம் அப்படின்றது தான் அதனுடைய சாராம்சம். ஸோ கேள்வி இங்கே என்ன எழணும் அப்படின்னா, ஒரு நீதிமன்றம் பிணை ஒருவருக்கு வழங்குகிறது என்றால் எதற்காக வழங்குகிறது? அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், அதே சமயத்தில் இந்த வழக்கில் அவர் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குற்றம் ஊர்ஜிதமாகி தண்டனை என்று வந்தால் அவர் சிறைக்கு செல்ல வேண்டும். ஆனால் குற்றம் ஊர்ஜிதமாகாமல் வெறும் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் அவர் சிறையில் இருக்க வேண்டுமா அப்படின்றது கேள்வி. இதற்கு உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக, இதை நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நான் இப்பொழுது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு மீண்டும் சொல்கிறேன். இதை உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, bail is the norm, jail should be exception அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒருவருக்கு பிணை வழங்குவது அப்படின்றது ஏன்னா வெறும் குற்றம் சாட்டப்பட்டால் மட்டுமே அவர் குற்றவாளி என்று கருத வேண்டிய அவசியம் கிடையாது என்கிற பொழுது, சட்டம் அப்படின்றத விட குற்றச்சாட்டா அல்லது அவருடைய அடிப்படை உரிமையா அப்படின்னு வரும்பொழுது அடிப்படை உரிமை அப்படின்றதுக்கு தான் முக்கியத்துவம். ஸோ அவருடைய அடிப்படை உரிமை என்பது அவர் சுதந்திரமாக இருக்கக்கூடியது. அப்போ அதற்கு தான் முக்கியத்துவம் நீதிமன்றம் வழங்க வேண்டும். இதுதான் வந்து கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆனால் கடைபிடிக்கப்படுகிறதா என்றால் பல வழக்குகளை கடைபிடிக்கப்படுறதில்லை. பட் அதையெல்லாம் கடந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை தெரிவிப்பதற்காக நீங்கள் வந்து ஒருவரை கைது செய்து அதுக்கப்புறம் ஒரு 5 வழக்கு 6 வழக்குன்னு போட்டு, இல்லை பழைய வழக்குகளை எல்லாம் நீங்கள் ஏற்கனவே அழைத்து விசாரித்து திருப்பி அனுப்பிட்ட அந்த வழக்குகளையும் தூசி தட்டி அதையெல்லாம் கிரவுண்ட் கேசஸ் என்று காண்பித்து ஒருவரை நீங்கள் சிறையில் அடைப்பது அப்படின்றது சரியா அப்படின்னா, கொடுமையான குற்றச்சாட்டுகள் அல்லது கொடுமையான குற்றச்செயல்கள் இது போன்ற செய்பவர்களுக்கு இது சரின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு கருத்தை சமூக வலைதளத்தில் ஒருவர் தெரிவித்தார் என்பதற்காகவே நீங்கள் சொல்வீர்கள், இந்த நடவடிக்கையை எடுப்பீர்கள் என்பதை ஏற்க முடியுமா என்றால் ஏற்க முடியாது. இதையெல்லாம் சொல்லும் பொழுது அகெயின் நான் வந்து உங்களை குழப்புவது போல இருக்கும், ஆனால் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் நான் சொல்லும் பொழுது நான் வந்து சவுக்கு சங்கர் பேசக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஆதரிக்கிறேனா என்றால் இல்லை. அவர் பேசிய கருத்துக்கள், அதாவது காவல்துறை, அது முக்கியமாக பெண் அதிகாரிகள் குறித்து அவர் பேசிய கருத்துக்கள் வந்து அதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறதா என்றால் இல்லை. அதே சமயத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது சரி அப்படின்னா ஆமாம், அந்த வழக்கை நீங்கள் நீதிமன்றத்தில் சந்தியுங்கள் அப்படின்றதான் திரும்பி திரும்பி சொல்கிறது. அப்போ அவரை கொண்டு போய் நீங்கள் அடைத்து வைக்க வேண்டும், அதாவது எங்களுக்கு எதிராக நீ கருத்தை தெரிவிப்பாய் என்றால் உன்னை நாங்கள் முடக்கி விடுவோம், அடைத்து வைப்போம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது தவறு அப்படின்றத நான் சொல்கிறேன். இதே சங்கர் வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாருன்னா, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, திமுகவுக்கு எதிராக களமாடுவார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. எனக்கு சங்கரை பற்றி ரொம்ப டீப்பாக தெரியும், ஆரம்பத்திலிருந்து அவருடன் பயணித்தவன் அப்படின்றதுனால எனக்கு டீப்பாக தெரியும். அவருடைய பிரச்சனையே என்னென்னா, அவருக்கு விசாலமான பார்வை கிடையாது. இறைவன் அவருக்கு பல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், பல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நானே சில சில தொடர்புகளை, பல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். ஆனால் அவருடைய பார்வை என்றைக்குமே விசாலமானதாக இருந்தது கிடையாது. அவருடைய குறுகிய எண்ண ஓட்டம் தான் அவருக்கு இன்றைக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. வெளியில் வந்ததுக்கப்புறமோ அவர் அப்படித்தான் யோசிப்பார். எப்படி என்றால், அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய மைண்ட் செட்டாக இருக்கும். ஏனென்றால் அவர் திமுகவை மனதார எதிர்க்கிறார் என்பதாலா என்றால் இல்லை.
திமுகவின் அந்த குடும்பம் இருக்குது பாருங்கள், அதாவது ஸ்டாலின், உதயநிதி, இந்த குடும்பம் இவருக்கு இசைந்து கொடுக்கவில்லை அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. திமுகவில் பல அமைச்சர்கள் இவருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, IAS, IPS officers இவருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணுன்னாக்க, இவருக்கு மாதம் 50,000த்திலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் ஒரு ஒரு ஆஃபீஸரும் கப்பம் கட்டியிருக்கிறார்கள். அவர்களை பற்றி யார் இவர் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக கப்பம் கட்டியிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டையெல்லாம் வந்து நமக்கு தெரியாமல் கிடையாது. இதையெல்லாம் சேர்த்தும் அவரை ஆதரிக்கிறேனா அப்படின்ற கேள்வி வரலாம். இல்லை இதையெல்லாம் பார்த்து பொறாமைப்பட்டு நான் எதிர்க்கிறேனா அப்படின்ற அந்த விமர்சனமும் வரலாம். இது ரெண்டுத்தையும் நான் வந்து ஒரே தட்டில் வைத்து தான் பார்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சங்கருடைய திறமையில் அவர் சம்பாதிக்கிறார். இதில் நான் பொறாமைப்பட்டு என்ன ஆக போகுது? நான் ஏன் பொறாமைப்படணும் அவரை பற்றி? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் மிரட்டலின் அடிப்படையில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அது என்றைக்காவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வரும் அப்படின்றது யதார்த்த உண்மை. அப்போது இங்கே சங்கர் மட்டும்தான் செய்கிறாரா என்றால் இல்லை, மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கின்றன. காலம் காலமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்யக்கூடியதை சங்கர் போன்றவர் இன்றைக்கு சோஷியல் மீடியாவை வைத்துக்கொண்டு செய்தார். அப்போ அது சங்கரை மட்டும் எப்படி குறை சொல்வீங்க? இன்றைக்கி எதுக்குங்க புதிய தலைமுறை அப்படின்ற ஒரு சேனலில் நாட்டுக்கு நன்மை செய்வதற்காக பச்சைமுத்து ஆரம்பித்தாரா? கிடையாது. அவருடைய எம்பையரை பாதுகாத்து கொள்வதற்காக அவர் ஆரம்பித்தார். அவருடைய மருத்துவ எம்பையர் அப்படின்றது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு எம்பையர். அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் ஆரம்பித்த தொலைக்காட்சி ஊடக செய்தி ஊடக சேனல் தான் புதிய தலைமுறை. அதே மாதிரி நியூஸ் 7 எடுத்துக்கோங்க. அவங்களுடைய கனிம அந்த சார்ந்த கனிமம் சார்ந்த தொழில், அதில் அவர்களை வந்து நிறைய அச்சுறுத்தல்கள் அவர்களுக்கு இருந்தது. தேவையில்லாமல் அவர்களை வந்து பிளாக்மெயில் செய்வது அப்படின்னு நிறைய பேர் இறங்கினாங்க. மீடியாவை வைத்துக்கொண்டே இறங்கினார்கள் என்கிற பொழுது அவர்களை தற்காத்து கொள்வதற்காக அவர்கள் ஆரம்பித்தது தான் நியூஸ் 7. இப்போ நியூஸ் 18 எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது அம்பானியோடது. ஒரு கார்ப்பரேட் லெவலில் அவங்க ஸ்பெக்ட்ரமுடைய ஜியோக்காக அவங்க ஸ்பெக்ட்ரமுடைய லைசன்ஸை எடுத்துக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த லைசன்ஸில் போக மிச்சம் இருக்கும் பாருங்கள், அவங்க ஸ்பெக்ட்ரம் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள், அதில் கிட்டத்தட்ட 300 சேனல் ஆரம்பிக்க முடியும். இப்படி ஒரு சேனலை ஆரம்பிக்கும் பொழுது, ஓ இவங்க சேனல் வச்சுருக்காங்க, நாளைக்கு சேனலில் ஏதாவது போட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டமாவது வரும் அப்படின்றதுக்காக வைத்திருப்பது தான் நியூஸ் 18. அரசியல் கட்சிகளோட சேனலை பற்றி கேட்கவே வேண்டாம். அவர்களுடைய கட்சியுடைய கருத்துக்களை வெளியே சொல்வதற்கும் அவர்களுடைய கட்சியில் எதிர்ப்பதத்தில் கட்சிக்கு எதிர்ப்பதத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய விமர்சனங்களை, அவர்கள் மீதான விமர்சனங்களை வைப்பதற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வரிசையில் வரக்கூடியது தான் கலைஞர் டிவியாக இருக்கட்டும், அந்த வரிசையில் வரக்கூடியதான் நியூஸ் ஜேவாக இருக்கட்டும், அந்த வரிசையில் வரக்கூடியதான் மற்ற கட்சிகளுடைய சேனல்களாக இருக்கட்டும். இப்போ உள்ளபடியே நம்ம கேட்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கருடைய வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னும் பொழுது சங்கர் தரப்பு நியாயங்கள் அப்படின்றது ஏற்கப்படுமா என்றால் என்னுடைய நம்பிக்கை அந்த நியாயங்கள் ஏற்கப்படும். ஏன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குண்டர் சட்டம் அப்படின்றதே ரொம்ப அபூர்வமாக பார்க்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ரேரஸ்ட் ஆஃப் ரேரில் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றமும் அந்த கேள்வியாக கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி இது வந்து குண்டர் சட்டத்தை இஷ்ட மனம்போன போக்கில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னு பொருள்பட தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தில் தான் அதிகமாக, எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக இந்த தடுப்புச் சட்டம், குண்டர் சட்டம் என்பது தடுக்கி விழுந்தால் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டு ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 2600 பேரில் 2700 பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 85லிருந்து 90 விழுக்காடுகள் இந்த குண்டர் சட்டம் போட்டது தவறு என்று விடுவிக்கப்படுகிறார்கள். எப்பொழுது? 6 மாதங்களுக்கு பிறகு. அப்போ இந்த 6 மாதங்களுக்கு இவர்களை நிலைகுலைய செய்ய வேண்டும், இவங்களால் எதுவுமே இயங்க முடியாமல் நம்ம செய்யணும், இப்படின்றது தான் நோக்கமாக இருக்கிறது. இது சரியா அப்படின்றதான் கேள்வி. உள்ளபடியே சங்கர் சொன்னது சரியா தவறா அது வேற ஒரு விவாதம். தவறுதான் அப்படின்னு சொல்லக்கூடியவன் நான், சரியா? வெளியில் வந்தாலும் சங்கர் போன்றவர்கள் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்பக்கூடியவன் நான். கூட இருக்கின்ற நபர்கள், அது மட்டும் இல்லாமல் அவருக்காக ஆதரவாக செயல்பட்ட நபர்கள் அத்தனை பேருக்கும் துரோகம் இழைத்த நபர் தான் சங்கர். அதுலேயும் மாற்றுக்கிறது கிடையாது. வெளியே வந்ததுக்கப்புறம் அது தொடருமா என்றால் ஆமாம், கண்டிப்பாக அது தொடரும், அதுலேயும் எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் இவையெல்லாம் காரணமாக அவருடைய அடிப்படை உரிமை பறிக்கப்படுவதற்கு என்றால் இல்லை. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த குண்டர் சட்டத்தில் இன்றைக்கு சங்கர், அதாவது விதி வலியதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கு சங்கர் எந்த குண்டர் சட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ, எதில் அவர் வந்து எதற்கு எதிராக அவர் போராடி கொண்டிருக்கிறாரோ, சரியான சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாரோ, அதே குண்டர் சட்டத்தில் என்னை அடைக்க வேண்டும் என்பதற்காக யோசனை கொடுத்தவர் தான் இந்த சங்கர். அப்போ இந்த யோசனையெல்லாம் அவர் கொடுத்து என்னை முடக்கியதால் நான் வந்து அவர் வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டது சரின்னு சொல்ல போகிறேன்னா கண்டிப்பாக இல்லை. எனக்கு நீ அதை செய்திருக்கலாம், ஆனால் அதனால் எனக்கு உன் மேலே வந்து ஒரு வருத்தம்னு சொல்ல மாட்டேன், கோபம்னு சொல்ல மாட்டேன், அருவருப்புன்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அதற்காக உன் உரிமை மறுக்கப்படும் பொழுது அதை காண்பிக்கப் போகிறேனா என்றால் கண்டிப்பாக இல்லை. உன்னுடைய உரிமை மறுக்கப்படக்கூடாது. நீ வெளியே வந்ததுக்கப்புறமும் எனக்கு எதிராக என்னென்ன செய்வாய் என்று எனக்கு தெரியும். தெரிந்தாலும் சொல்கிறேன், நீ வெளியே வர வேண்டும். ஏனென்றால் அது உன்னுடைய அடிப்படை உரிமை சார்ந்தது. இதுதாங்க ஒரு சிவில் சொசைட்டியை ஒரு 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 நாகரீகமான ஒரு சமுதாயத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய எண்ண ஓட்டமாக இருக்கணும். இப்படித்தான் யோசிக்க வேண்டும். இதைத்தான் நான் யோசிக்கிறேன். ஆமாம், பெண் காவலர்களை குறித்து அவர் பேசியது தவறு. எத்தனை நாள் நீங்கள் உள்ளே வச்சுருப்பீங்க? அருவருப்பாக பேசிட்டாருங்க. இன்றைக்கி ஆணையராக இருக்கக்கூடிய, சென்னை மாநகரத்துடைய ஆணையராக இருக்கக்கூடிய திரு அருண்குமார் அவர்கள் குறித்து அவர் வந்து பேசியது வந்து அருவருக்கத்தக்க ஒரு கருத்து, தவறான ஒரு கருத்து, கண்டிக்கத்தக்க ஒரு கருத்து. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுக்காக எத்தனை நாள் வச்சுருப்பீங்க? ஆயுளுக்கும் வச்சுருப்பீங்களா சிறையில்? என்னுடைய கேள்வி, நீங்கள் என்ன தண்டனையை கொடுத்தீர்கள்? திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் சங்கரை தொடர்பு கொண்டு உதயநிதிக்கு எதிராகவும் ஸ்டாலினுக்கு எதிராகவும் அந்த குடும்பத்திற்கு எதிராகவும் பல கருத்துக்களை வந்து இன்புட்ஸை கொடுத்தாங்களே, அதையெல்லாம் நீங்கள் மோப்பம் பிடிச்சிங்களே, அவங்க மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உங்களால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏனென்றால் அரசியல் காரணங்களுக்காக இது ஒரு உள்கட்சியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுமோ அப்படின்றதுனால நீங்கள் தயங்குறீங்க, ஜஸ்ட் ஒரு மிரட்டலோட விட்டுக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, பல ஐபிஎஸ் ஆஃபீஸர்களையும் தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீர்கள் என்றால், எனக்கு வரக்கூடிய தகவல் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் இனிமேல் அவனுடன் தொடர்புகள் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுவரையும் வைத்து கொண்டிருந்தது, அப்போ பிரச்சனை எல்லாமே உங்கள் பக்கம்தான். இதில் என்ன இன்னொன்று சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக வந்து பயங்கரமாக ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் திருப்பி சொல்கிறேன், திமுக அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கன்னா, அதிமுக மட்டும் வேற என்ன செய்யும்? ஆரம்பித்து வச்சது நீங்கள் தானே. 2017லேருந்து 2021 வரைக்கும் சங்கரை முழுமையாக பயன்படுத்தி கொண்டது திமுக. சங்கரை பதிவு செய்கிறார், சபரீசனிலிருந்து ஆரம்பித்து பலர் என்னுடன் அடிக்கடி தொடர்பு கொள்வார்கள் என்று. அப்போ நீங்கள் வளர்த்து விட்டீர்கள். இப்போ நீங்கள் வளர்த்து விட்ட உங்களுடைய ஆயுதத்தை வைத்து உங்களையே பதம் பார்க்கிறது அதிமுக. இதில் என்ன தவறு இருக்க முடியும்? எனக்கு நிறைய ஊடகவியாளர்கள் என்ன தொடர்பு கொண்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பத்திரிகையாளர்களும் கூட தொடர்பு கொண்டு என்கிட்ட சொன்னாங்க, நீங்களாவது எடுத்து சொல்லக்கூடாதா அதிமுகவுக்கு சங்கருக்கு ஆதரவாக செயல்பட வேண்டான்னு. நான் சொன்னேன், நான் அதிமுகவிடம் சென்று சங்கருக்கு ஆதரவாக செயல்படுங்கள்னு நான் சொல்ல மாட்டேன், எதிர்த்து செயல்படுங்கள்னு நான் சொல்ல மாட்டேன். நான் எப்படி சொல்ல முடியும்? நான் ஏன் சொல்லணும்? எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது சொல்கிறதுக்கு? எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றது என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்தது. அதை நான் ஏன் அதிமுக மேலே சுமத்தணும்? அது அதிமுகவுடைய பிரச்சனை, அதிமுகவுடைய விருப்பு வெறுப்பு சார்ந்தது. நான் போய் அவங்கள்ட்ட சொல்ல முடியுமா? இதே நான் சிறையில் இருந்த பொழுது, அதாவது இரண்டாவது முறை நான் சிறைக்கு சென்ற பொழுது, எனக்கு ஆதரவு தர வேண்டான்னு கூட தான் நிறைய பேர் போய் அதிமுகட்ட சொன்னாங்க. அதையெல்லாம் அதிமுக காதில் போட்டு கொண்டதா? இல்லையே, அவங்க எனக்கு ஆதரவு தானே கொடுத்தாங்க. அப்படின்னும் பொழுது இன்றைக்கு சங்கருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நியாயமான கோரிக்கையாக இருக்கலாம். அதிமுக அவருக்கு ஆதரவு தரக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்லக்கூடியது அவர்கள் தரப்பிலிருந்து பார்க்கும் பொழுது அது நியாயமான கோரிக்கையாக இருக்கலாம். அதை அதிமுக செவிமடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதிமுகவை நிர்பந்திக்க கூடிய இடத்தில் நானும் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் ஒதுங்கிக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கக்கூடியது சட்டம் Principles of natural justice, அதாவது ஒருவருக்கு இயற்கையாக அவருக்கு வழங்கக்கூடிய ஆர் அவருக்கு இருக்கக்கூடிய வழங்கப்படக்கூடிய அல்லது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமைகள் என்பது அவருக்கு பறிக்கப்படக்கூடாது. அது அந்த நபர் தனிப்பட்ட விதத்தில் எனக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாலும் இனி வெளியே வந்து செயல்பட்டாலும் கூட அது பற்றி எனக்கு கவலை இல்லை. அது தலையெழுத்தில் என்ன எழுதியிருக்கிறதோ அது நடக்க போகுது. நல்லது நடக்கணும்னு தான் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கணும்னு விதி இருந்தால் கெட்டது நடக்க போகுது. அதன் ஒரு கருவியாக இவரும் இருக்க போகிறார் என்றால் இருந்து விட்டு போகட்டும் அப்படின்னு தான் நான் பார்ப்பேனே தவிர்த்து சங்கரை வந்து ஒடுக்கணும் முடக்கணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். கருத்தியல் ரீதியாக நான் சொல்லுவேன். அதில் நிறைய விஷயங்களில் நான் வந்து அங்கே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும்பொழுது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் அதை கடந்து அடிப்படை உரிமைகள் என்று வரும்பொழுது அது பறிக்கப்படுவது அப்படின்றது ஏற்புடையதல்ல. ஸோ இங்கே பிரச்சனை திமுக ஆரம்பித்து வைத்த பிரச்சனை இன்றைக்கு திமுகவுக்கே ஒரு பிரச்சனையாக வந்திருக்கின்ற காரணத்தினால திமுக எப்பொழுதும் கையில் எடுக்கக்கூடிய ஆயுதமான ஒடுக்குமுறை, அடக்குமுறை, அராஜகம் இதையெல்லாம் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். இதற்கு சட்டத்தையும் துணைக்கு கொண்டு வருகிறார்கள். இதில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நபராக இருக்கக்கூடிய சங்கருக்கு உறுதுணையாக நிற்கிறதா நிற்கலையான்றது எனக்கு தெரியாது. நின்றாலும் கூட அதிமுக நின்றால் அதில் தவறே கிடையாது, ஒரு கால் நின்றால் தவறே கிடையாது அப்படின்றது தான் என்னுடைய கூற்று. ஸோ கிளியர்லி இந்த வரும் வியாழக்கிழமை இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதில் உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள், நான் எதிர்பார்ப்பது அவர்களிடம் என்ன அப்படின்னா, அரசியல் கருத்துக்களை தெரிவிப்பவர்களை, அது எந்த ஆட்சி அவனாக இருக்கட்டும், அந்த கருத்துக்களை தெரிவித்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் அவர்களை இந்த தடுப்பு காவல் என்கிற பெயரில் நீங்கள் 6 மாதங்கள் 7 மாதங்கள் முடக்க வேண்டும் என்று நினைத்தால் இது தவறு. இந்த குண்டர் சட்டம் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது தமிழ்நாட்டில். இது முறைகேடாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு முன்னுதாரணத்தை இந்த வழக்கிலாவது எடுத்துரைக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக வைத்து, சங்கர் ஒரு கால் இதன் பிரதிபலிப்பாக விடுதலையானாலும் கூட இதையெல்லாம் சுய பரிசோதனை செய்யக்கூடிய அந்த ஒரு தன்மை அவருக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை எனக்கு அறவே கிடையாது. அது அவருடைய டிஎன்ஏலே இருக்கக்கூடிய விஷயம், இதை மாற்ற முடியாது. That is intrinsically அவருடைய இன்ட்ரென்சிக் கேரக்டரிஸ்டிக்கே அதான். கூட இருப்பவர்கள் நலம் விரும்பிகள், இவர்கள் எல்லோருக்குமே வந்து துரோகம் இழைப்பது அல்லது இவர்களை அவர்களுக்கு கெடுதல் நினைப்பது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம் கொண்ட ஒரு மனிதர் என்றாலும் கூட அவருடைய தனிப்பட்ட அடிப்படை உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்று நினைப்பது தான் ஜனநாயகத்தின் வெற்றி. இதுதான் ஒரு முற்போக்கு சமூகம்னு சொல்கிறோம் இல்லையா, முற்போக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு முற்போக்கு சமூகத்தின் வெற்றி என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.